Hi friends, welcome to lovely mom and daughter channel. நம்ம ramayanam தான் பார்த்துட்ருக்கோம். பாலகாண்டம் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம ayodhya காண்டம் பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ராமரிடம் பரசுராம் தோல்வியடைதல் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து பட்டாபிஷேக ஏற்பாடுகள் பற்றி பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அயோத்தியை ஆளும் பொறுப்பை தன் மகன்கிட்ட ஒப்படைச்சிட்டு காட்டுக்கு போய் முக்தி பெறணும் அப்படின்னு தசரதர் ரொம்பவே விரும்பினார். அதனால ராமருடைய பட்டாபிஷேக விழாவை வந்து ஆடம்பரமாக கொண்டாடணும் அப்படின்னு தசரதர் வந்து விருப்பப்படல. ராமனுடைய பட்டாபிஷேக விழாவுக்கு வந்து சீதையோடைய அப்பாவான ஜனகர் வரணும், கேகய நாட்டுக்கு போன பரதன் சத்ருக்னன் வரணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவர் மனசுல கொஞ்சம் கூட இல்லை. சீக்கிரமா ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் அவர் மனசுல இருந்தது. உடனே அவர் வந்து வசிஷ்ட முனிவரை அழைச்சு ராமனுடைய பட்டாபிஷேகத்துக்காக என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு ஆலோசனையெல்லாம் கேட்டாரு. அப்புறம் தசரதர் சபையோர் எல்லார்கிட்டுமே, எனக்கு வயசாயிடுச்சதுனால நான் நாட்டை ஆளும் பொறுப்புல இருந்து விலகி ராமனுக்கு முடிசூட்ட இருப்பதாக அவருடைய கருத்தை வந்து அவர் சொல்றாரு. அதுக்கு வசிஷ்ட முனிவரும், ராமன் உங்களை விட சிறந்தவன், ராமனுக்கு முடிசூட்டுவதால் நாடும் நாட்டு மக்களும் நலம் பெறுவாங்க அப்படின்னு அவர் தசரதர் கிட்ட சொல்றாரு. சபையில இருக்கிற எல்லாருமே தசரத சக்கரவர்த்தியோட கருத்தை ஏத்துக்கிட்டாங்க. தசரதர் சுமந்திரரை கூப்பிட்டு மாளிகைக்கு போய் ராமரை அரசவைக்கு அழைச்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. சுமந்திரரும் தசரதரோட கட்டளைப்படி ராமரை வந்து அரசவைக்கு கூட்டிட்டு வராரு. ராமர் வசிஷ்ட முனிவரையும் தன்னுடைய அப்பாவையும் வணங்கினார். வணங்கிய தன் மகனை தசரதர் கட்டி அணைச்சுக்கிட்டாரு. தசரதர் ராமர்கிட்ட, என் செல்வமே, அயோத்திய ஆளும் பொறுப்பை நீ ஏத்துக்கணும். மரபின்படி மூத்த மகன்தான் முடிசூட்டி கொல்லணும். அதனால நாளைக்கு உனக்கு முடிசூட்டு விழா, அதுக்கப்புறம் நான் காட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இன்னைக்கு நீ தரும நெறிகளை உன்னுடைய குருவான வசிஷ்டர்கிட்ட கத்துக்கணும் அப்படின்னு சொல்றார். தசரதர் சுமந்திரரை கூப்பிட்டு நாளைக்கு பட்டாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை எந்த குறையும் இல்லாம செய்யணும் அப்படின்னு சொல்றாரு.
தசரதர் எல்லா மன்னரையும் பார்த்து, நீங்க எல்லாருமே ராமனுக்கு முடிசூட்டு விழாவை நடத்தி வைக்கணும் அப்படின்னு தசரதர் எல்லாரையும் கேட்டுக்கிட்டாரு. தசரதர் கௌசல்யாவோட மாளிகைக்கு போய் கௌசலை கிட்ட நாளைக்கு ராமனுடைய பட்டாபிஷேகம் நடைபெற இருக்கு அப்படிங்கிறத சொன்னார். அதை கேட்ட கௌசலை ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ஆனா கௌசலையோ முடிசூட்டு விழாக்கு அப்புறம் மன்னர் கானகம் போவதை நினைச்சு வருந்தினா. இருந்தாலும் அவ தன் கையில என்ன இருக்கு, எல்லாமே கடவுளோட கையில தான் இருக்கு அப்படின்னு நினைச்சு பட்டாபிஷேகம் நல்லா நடக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யறா. தசரதரோட கட்டளைப்படி ராமனுடைய முடிசூட்டு விழா நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே முரசறைஞ்சு அறிவிக்கப்பட்டது. இதை கேட்ட எல்லா மக்களுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அயோத்தி மாநகரமே விழாக்கோலம் போல தோன்றியது. ராமர் அறநெறிகளை கத்துக்க வசிஷ்டர்கிட்ட போய் வணங்கினார். வசிஷ்டர் ராமருக்கு ஆசிர்வாதம் சொல்லி, ராமா, நாளைக்கு உனக்கு முடிசூட்டும் விழா, அதனால நான் சொல்ற அறிவுரையெல்லாம் கேட்டுக்கோ. அதிக சிந்தனையுடைய அந்தணர்கள் எல்லாம் ரொம்ப சிறந்தவங்க, அவங்க கிட்டெல்லாம் நீ ஆசிர்வாதம் வாங்கிக்கணும். அதே போல அமைச்சர்களுடைய அறிவுரையெல்லாம் மதிச்சு நடக்கணும். எல்லோர்கிட்டயுமே அன்பாகவும் இனிமையாகவும் பழகணும். சிந்தித்து தான் செயல்படணும். ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவி செய்யணும். மக்களுடைய துயரங்களெல்லாம் நீ போக்கணும். மக்களை நிழல் போல காத்து நீ ஆட்சி செய்யணும். நீதி நெறி தவறாம ஆட்சி செய்யணும் அப்படின்னு உபதேசித்தார். தசரத சக்கரவர்த்தி தன்னுடைய மகனான ராமருடைய முடிசூட்டு விழாவிற்கு எல்லா ஏற்பாடுகளையும் விரைவா செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தார். இந்த வீடியோ இதோட முடியுது. லாஸ்ட் வீடியோஸோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். Thank you for வாட்சிங்.